ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் தேன்தூரல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது தேன்தூரல் சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன செய்யறோம் தெரியுமா? சிக்கன் பிரியாணி. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
சிக்கன் பிரியாணிக்கு தேவையான வெங்காயத்தெல்லாம் இந்த மாதிரி நீள்வாக்கில் நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் நைஸாக இருக்கிற மாதிரி நறுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். 2 கப் அரிசி வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறேன். அது முதல்ல ஊற வச்சாச்சு. 2 கப் அரிசிக்கு 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அது கிட்டத்தட்ட 1/4 கிலோவுக்கு வரும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையான புதினா கொத்தமல்லி இலையை ரெடி பண்ணிடலாம். புதினா ஆல்ரெடி கிள்ளி வச்சாச்சு. இப்போ கொத்தமல்லியை நறுக்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இது ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கிட்டு ஒரு 5 பச்சை மிளகா காம்பு மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம். நம்ம ரெண்டாக கீரை தேவையில்லை, சும்மா காம்பு மட்டும் கிள்ளி போட்டாலே போதும். அதுலேருந்தே காரம் வரும் நம்மளுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு முறை கழுவி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ பிரியாணிக்கு அடுப்பு பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் நான் இன்றைக்கி பூண்டு இஞ்சி உரிக்கிறது வீடியோ எடுக்கலை, அதுவே சேர்த்துக்கலான்னு விட்டுட்டேன். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 100 ml எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட 5 டேபிள் ஸ்பூன் வரும். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சமைக்கிற நேரத்தில் திவாக்குட்டி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. கையிலே பபுள்ஸ் விட்டு விளையாடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். சோப்பு ஷாம்பு இல்லாமலே நேச்சுரலாக ஒரு பபுள்ஸ் செய்கிற செடி இங்கே இருக்குது. நான் உங்களுக்கு அதை பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அது உங்களுக்காக நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. பட்டை வகை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறிப்பட்டை, ஏலக்காய், 3 லவங்கம், 3 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இப்போ பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். நான் 4 பெரிய வெங்காயம் எடுத்தேன். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீள்வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் செய்கிறது பார்த்திங்கன்னா 2 பேர் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது 2 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இந்த மெஷர்மெண்ட் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ இது வெங்காயம் நல்லா வேகட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் இதை நம்ம வேக வைக்கணும். வேகட்டும், இருக்கட்டும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் கண்டிப்பாக வதங்கணும். அப்போ தான் பிரியாணி வந்து டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் தெரியுது பாருங்கள் வெங்காயம். ஓகே, இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற கோழிக்கறியை சேர்த்துக்கலாம். 2 கப் அரிசிக்கு 300 கிராம் கோழிக்கறி எடுத்திருக்கேன். இந்த அளவு இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். கோழிக்கறி வந்து ஒயிட் கலரில் மாறுற வரைக்குமே நம்ம இது வந்து கிளறிட்டே இருக்கணும். இப்போ சிக்கன் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது பெரிய சைஸ் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுலேருந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைனாக்கா அடி பிடிச்சிடும். அதனால் அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாடை போகிற வரைக்குமே நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அடிக்கடி அடி பிடிக்காமல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி நம்ம வதக்கும் போதே சிக்கன் வந்து பாதி வெந்துடும். தண்ணி ஊற்றும் போது மீதி வந்தால் சரியாக போகும் நம்மளுக்கு. இப்படி வதங்கும் போது மசாலாவும் உள்ளுக்குள்ளே நல்லா இறங்கும். அதனால் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாயை கழுவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா அது தழையெல்லாம் வதங்குற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு இதை வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும். அதனால் வதக்குங்க. புதினா, கொத்தமல்லி எல்லாமே இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து மசாலாவுக்காக நம்ம ரெடி பண்ணிடலாம். 4 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டா சரியாக போகும். அடுத்து நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி தட்டும்போது நம்ம புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். சாறு எல்லாமே இறங்கி வரும். அதனால் இந்த மாதிரி ஒரு முறை தட்டிக்கோங்க. 2 பழம் நான் சேர்க்க போகிறேன் எலுமிச்சம்பழம். இது சின்ன சைஸாக இருக்கிறதுனால 2 பழம் சேர்க்குறேன். ஒருவேளை பெரிய சைஸ் இருந்தால் நீங்கள் ஒரு பழம் சேர்த்தாலே சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம இது கூட தயிரும் சேர்க்கறதுனால ஒரு பழம் சரியாக போகும். இப்போது எலுமிச்சம்பழ சாறு இதில் நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம்.
அடுத்து தயிர் சேர்த்துக்கலாம். வீட்டிலையே தொய்ய வச்ச தயிர். இந்த மாதிரி கெட்டியான தயிர் வேணும்னா நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் தயிருக்கு உரைக்கி ஊற்றி வச்சு காலையில் பார்த்தீங்கன்னா தயிராக இருக்கும் இல்லையா, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி கெட்டி தயிர் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூட வரும். அதனால் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பிரியாணிக்கு தேவையான காரத்தை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்து தனி மிளகாய்த்தூள், அதாவது வெறும் மிளகாய்த்தூளை அதுவும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிரியாணி ஐட்டம்லேயே கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதில் மொத்தம் நம்ம 5 இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம். தக்காளி, தயிர், எலுமிச்சம்பழம், மிளகாய்த்தூள், உப்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம பிரியாணி குண்டானில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து தக்காளியோட தோல் வந்துட்டு சுருங்குற அளவுக்கு நம்ம இதை வதக்கணும். இப்படி நம்ம வதங்கும் போதே எல்லா மசாலாவுமே சிக்கனில் கண்டிப்பாக இறங்கிடும். அதனால் சிக்கனும் சாப்பிட்றதுக்கு நல்லா டெண்டராகவும் சூப்பராகவும் இருக்கும். இது அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்துடுச்சு, தக்காளியும் வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வேக விடலாம், இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி மசாலா எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. சிக்கன் வேகிறதுக்கும் அரிசிக்காகவும் நான் தண்ணி சேர்க்குறேன். 1:2ன்ற மெஷர்மெண்ட்டில் சேர்த்துருக்கேன். 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கனுக்காக தனியாக தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இப்போவே இது 90% குக் ஆகிருக்கும். தம் போடும்போது மீதியும் வெந்துடும். அதனால் அரிசிக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் நல்லா வேகட்டும், இருக்கட்டும். இப்படி நம்ம வேக வைக்கும்போது சிக்கனில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து வரும் உங்களுக்கு. அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. பாஸ்மதி அரிசி தான் சேர்க்க போகிறோம். அதனால் 1:2 கரெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துட்டுருக்கு, பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த டைமில் நம்ம கழுவி வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இந்த ரெசிபி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுட்டேன். இப்போது அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான இதெல்லாமே சேர்த்தாச்சு. இது வந்து லைட்டாக ஒரு முறை திருப்பி விடுங்க. அரிசி உடையாத மாதிரி திருப்புங்க. இந்த மாதிரி திருப்பும்போது உங்களுக்கு அரிசி உடையாது. ரொம்ப போட்டு திருப்புனீங்கனாக்கா அரிசியெல்லாம் உடஞ்சிரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. ஓகே, இவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். அரிசி வந்து முக்கால் பாகத்தும் வேகிற வரைக்கும் மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்துடுச்சு. பாருங்கள், ரைஸ் நல்லா குக் ஆகிருக்கு. 50%க்கு மேலே ரைஸ் குக் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இது வேகட்டும்.
அவ்வளோதாங்க, ரைஸ் நல்லா வெந்துருச்சு, முக்கால் பாதம் வெந்துருச்சு. இப்போ நம்ம தம் போட்டுடலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி அமுத்தி விட்டுடுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டிங்கனாக்கா எல்லாமே நல்லா குக் ஆகும். இப்போ நம்ம தம் போட்டுடலாம். அடுப்பு வந்துட்டு தீ பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு இதுக்கு மேலே தட்டு மூடிட்டு நெருப்பு எடுத்து மேலே போட்டுடலாம். மேலேயும் நெருப்பு கீழே நெருப்பு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் கேஸ் அடுப்பில் செய்கிறீங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மேலே எதனா ஒரு வெயிட் வச்சுட்டிங்கனாக்கா தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கேஸ் அடுப்பில் செய்கிறவங்க இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இருக்கட்டும். இப்போ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. தம் போட்டு முடிஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்குது. பாருங்கள், திறக்கும் போதே வாசம் அப்படி தூக்குது. அவ்வளோதாங்க, நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் வச்சு சிக்கன் வச்சு, சிக்கன் பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு. பிரியாணியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மெஷர்மெண்ட் வச்சு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சிக்கன் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. சிக்கனுக்காக நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா தண்ணி போடலை, அரிசியிலே வெந்திருக்கு. நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன, வாழை இலையில வச்சு சாப்பிட வேண்டியது தான் பாக்கி. தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிடும்போது பிரியாணி சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, சண்டே ஸ்பெஷல் பிரியாணி ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தேன்துறல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்படி இருக்குது தேவி?
சூப்பர்.
பிந்து உனக்கு?
சூப்பர்.
எப்படி இருக்கப்ப?
I love you.
Thanks for வாட்சிங்.